திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் தொள்ளாயிரத்து தொண்ணூறு. கடல் சூழ்ந்த சருக்கம் செருத்துணை நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் இடங்கழி நாயனார் திருப்புராணத்தை அடுத்து செருத்துணை நாயனார் புராணம் ஐம்பத்து ஐந்தாவது புராணமாக அமைந்திருக்கின்றது. முதலில் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தொகை நூல். அதில் திருத்தொண்ட தொகையின் ஒன்பதாவது திருப்பாடலில் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன் என்று போற்றுகின்றார். தஞ்சாவூரின் தலைவராகிய செருத்துணையாரின் அடியாருக்கும் நான் அடியேன் ஆவேன் என்பது இதனுடைய பொருள். இந்நாயனார் செருத்துணை நாயனார் தஞ்சாவூர் தலைவராக இருந்தார். இந்த தஞ்சாவூர் என்பது மருகல் நாட்டு தஞ்சாவூர் என்ற ஊர் ஆகும். தற்பொழுது பிரபலமாக அறியப்படுகின்ற தஞ்சாவூர் அல்ல, இது மருகல் நாட்டு தஞ்சாவூர். திருவாரூருக்கு அருகே திருமருகலிலிருந்து தென்கிழக்கு மற்றும் திருச்செங்காட்டங்குடியிலிருந்து தெற்கில் இருக்கின்ற ஒரு தலம். திருவிற்குடி திருப்பயற்றூர் வழியேயும் இதனை அடையலாம். வளப்பாற்றின் வடகரையில் இருக்கின்றது. இது கீழை தஞ்சாவூர் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கே இருக்கின்ற திருக்கோயிலில் செருத்துணை நாயனாரது திருவுருவம் அமைந்திருக்கின்றது. செருத்துணை நாயனார் திருவாரூரில் குமரக்கோட்டத்தில் வசித்தவர் என்ற கர்ண பரம்பரை செய்தியும் உண்டு. எனவே தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன் என்று எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளுகின்றார்கள். இனி வகை நூலானிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் அறுபத்து ஆறாவது திருப்பாடலில் நம்பியாண்டார் நம்பிகள் இந்நாயனாரை போற்றி பாடியிருக்கின்றார். களி நீள் கடல் நஞ்சயின்றார்க்கு இருந்த கடிமலரை மொழி நீள் புகழ் கழற்சிங்கன் தன் தேவி முன் மோத்தலுமே எழில் நீள் குமிழ் மலர் மூக்கறிந்தான் என்று இயம்புவரால் செழுநீர் மருகன் நாட்டு அமர் தஞ்சை செருத்துணையே என்பது இந்த திருப்பாடல். இந்த நாயனாரின் திருவரலாற்றினை நாம் கழற்சிங்க நாயனார் திருப்புராணத்தை சிந்திக்கும் பொழுது சிந்தித்திருக்கின்றோம். அங்கே கழற்சிங்க நாயனாரின் பட்டத்து தேவியார் திருவாரூரிலே புஷ்ப மண்டபத்திலே விழுந்து கிடக்கின்ற ஒரு புஷ்பத்தை எடுத்து முகர்ந்து பார்த்த காரணத்தினால் பட்டத்து அரசியின் மூக்கை அறிந்தவர் செருத்துணையார் என்று நாம் அங்கே பார்த்தோம். எனவே அந்த திரு வரலாற்றையே நம்பியாண்டார் நம்பிகள் இந்த திருப்பாடலிலே வைத்து இந்த நாயனாரை போற்றி அருளுகின்றார். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் செருத்துணை நாயனார் புராணம் கடல் சூழ்ந்த சருக்கம் என்ற பத்தாவது சருக்கத்தில் மூன்றாவது திருப்புராணமாக பெரிய புராண வரிசையில் நாயன்மார் புராண வரிசையில் ஐம்பத்து ஐந்தாவது திருப்புராணமாக தெய்வ சேக்கிழார் பெருமானால் ஏழு திருப்பாடல்களில் இந்த புராணம் பாடி அருளப்பட்டிருக்கின்றது. அதில் முதல் திருப்பாடல், உள்ளும் புறமும் குல மரபின் ஒழுக்கம் வழுவா ஒருமை நெறி கொள்ளும் இயல்பில் குடி முதலோர் மலிந்த செல்வ குலப்பதியாம் தெள்ளுந் திரைக்கண் மதகுதொறும் சேலும் கயலும் செழுமணியும் தள்ளும் பொன்னி நீர்நாட்டு மருகல் நாட்டு தஞ்சாவூர் என்று இந்த திருப்பாடலில் நாயன்மார் திரு அவதாரம் செய்த மருகல் நாட்டு தஞ்சாவூரின் சிறப்பு, அதனுடைய வளம் தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்படுகின்றது. தெளிந்த அலைகள் மதகுகள் தோறும் சேல் மீன்களையும் கயல் மீன்களையும் செழு மணிகளையும் தள்ளுகின்ற காவிரி பாயும் நீர்நாடு என்ற சோழ நாட்டிலே மருகல் நாடு என்ற உட்பிரிவாக அமைகின்ற நாட்டில் இருக்கின்ற தஞ்சாவூர், அதிலே அகமும் புறமும் குல மரபில் வரும் ஒழுக்கத்திலிருந்து வழுவாத நெறியினை கொள்ளும் இயல்பினை உடைய பழங்குடி மக்கள் நிறைந்த தலம், அவர்கள் செல்வம் பொருந்தி வாழ்கின்ற பெருமை உடைய தலம் அது மருகல் நாட்டு தஞ்சாவூர் என்ற தலம். இரண்டாவது திருப்பாடல், சீரின் விளங்கும் அப்பதியில் திருந்து வேளாண்குடி முதல்வர் நீரின் மலிந்த செய்ய சடை நீற்றர் கூற்றின் நெஞ்சிடித்த வேரி மலர்ந்த பூங்குழல் சூழ் மெய்யன்புடைய சைவர் என பாரில் நிகழ்ந்த செருத்துணையார் பரவும் தொண்டின் நெறி நின்றார். சிறப்புடன் விளங்குகின்ற மருகல் நாட்டு தஞ்சாவூரில் வேளாளர் குடியில் முதல்வராக திரு அவதாரம் செய்து வாழ்ந்து வருபவர் செருத்துணையார் என்ற திருநாமம் கொண்ட நம் நாயனார். இறைவனாருடைய பூங்கழல்களையே எண்ணுகின்ற மெய்யன்புடைய சைவர். அவர் சிவ திருத்தொண்டின் நெறியில் ஒழுகி வந்தார். மூன்றாவது திருப்பாடல், ஆன அன்பர் திருவாரூர் ஆழித்தேர் வித்தகர் கோயில் ஞான முனிவர் இமையவர்கள் நெருங்கும் நலஞ்சேர் முன்றிலினுள் மான நிலவு திருப்பணிகள் செய்து காலங்களில் வணங்கி கூனல் இள வெண் பிறை முடியார் தொண்டு பொலிய குலவு நாள். இத்தகைய அன்பர் செருத்துணை நாயனார் திருவாரூரில் ஆழித்தேர் வித்தகராகிய இறைவரது திருக்கோயிலிலே ஞான முனிவர்களும் தேவர்களும் நெருங்கி இருக்கின்ற நன்மை பொருந்திய திருமுன்று தேவாசிரிய மண்டபத்தின் முன் நல்ல திருப்பணிகளை செய்து வருகின்றார். திருக்கோயிலின் திருமுற்றத்திலே செய்கின்ற திருத்தொண்டுகள் இவைகள். இவைகளை சரியை திருப்பணிகள் என்று கூறுவார்கள். முற்றத்தை விளக்குதல், திரு அலகு இடுதல், கல் புல் முள் முதலியவற்றை அகற்றும் உழவார பணி செய்தல், திருக்கோயிலின் உள்ளே இருக்கின்ற நந்தவனம் மற்றும் செடிகளுக்கு நீர் வார்த்தல், களை கட்டுதல் முதலான சரியை திருப்பணிகளை செருத்துணை நாயனார் செய்து வருகின்றார். வழிபாட்டிற்கு உரிய பூஜை காலங்களிலெல்லாம் ஆழித்தேர் வித்தகரை தவறாமல் வணங்கியும் வருகின்றார். அப்படி இருக்கும் நாளில் ஒரு நாள் ஒரு திருவருள் அற்புத நிகழ்வு நடக்கின்றது. நான்காவது மற்றும் ஐந்தாவது திருப்பாடல்கள். உலக நிகழ்ந்த பல்லவர் கோச்சிங்கர் உரிமை பெருந்தேவி நிலவு திருப்பூ மண்டபத்து மருங்கு நீங்கி கிடந்ததொரு மலரை எடுத்து மோந்ததற்கு வந்து பொறாமை வழித்தொண்டர் இலகு சுடர்வாய் கருவி எடுத்து எழுந்த வேகத்தால் எய்தி கடிது முற்றி மற்று அவள்தன் கரு மென்கூந்தல் பிடித்து ஈர்ந்து படியில் வீழ்த்தி மணிமூக்கை பற்றி பரமர் செய்ய சடை முடியில் ஏறும் திருப்பூமண்டபத்து மலர் மோந்திடு மூக்கை தடிவன் என்று கருவியினால் அறிந்தார் தலைமை தனி தொண்டர். அப்படி செருத்துணை நாயனார் திருத்தொண்டு செய்து வரும் அந்த நாளில் ஒரு நாள் உலகில் அரசு புரியும் பல்லவர் கோச்சிங்கருடைய பட்டத்து உரிமையுடைய பெருந்தேவி கழற்சிங்க நாயனாரினுடைய மனைவியார் அவர் திருவாரூர் திருக்கோயிலிலே திருப்பூமண்டபத்தின் பக்கத்தில் கிடந்ததொரு புதுப்பூவை எடுத்து முகர்ந்து பார்க்கின்றார். ஹரன் நெறி வழி வழி வரும் திருத்தொண்டர் செருத்துணை நாயனார் எனவே இந்த அனாச்சாரத்தை பொறுக்க முடியாமல் எழுந்து வந்து வேகத்தோடு வந்து பட்டத்து ராணியின் மூக்கு அது திருப்பூமண்டபத்தில் விழுந்திருந்த மலரினை எடுத்து மோந்த மூக்கு, இறைவரது சிவந்த சடையின் முடியின் மேல் அணியும் புஷ்பத்தினை முகர்ந்து பார்த்த சிவ அபராதம் செய்த மூக்கு அதனை தண்டிப்பேன் என்று செருத்துணை நாயனார் அதனை அந்த மூக்கை அறிந்து விடுகின்றார். நின்மலராகிய சுவாமிக்கு பூஜையில் அர்ப்பணிக்கப்படுவன எல்லாம் சகல விதத்திலும் நிர்மலமாய் இருக்க வேண்டும் என்பது சொல்லாமலேயே தெரியும். எனவே சுவாமியின் பூஜைக்கு அர்ப்பணிக்கப்படும் பொருள் ஒவ்வொன்றும் அசுத்தமற்ற சூழ்நிலையிலிருந்து சமயாச்சார ரீதியான அகசுத்தி மற்றும் புறச்சுத்தி உடையவரால் எடுக்கப்பட்டு சிவ சிந்தனையோடு இந்த திரவியங்களெல்லாம் கையாளப்பட வேண்டும் என்பது பூஜை நியம விதிகளில் ஒன்று. இவ்வாறு பூஜைக்கான திரவியங்களில் அந்த திரவியங்களின் மணம் மற்றும் குணங்களில் ஈடுபட்டு பூஜை திரவியங்களில் மணத்தை முகர்ந்து பார்க்கவும் கூடாது. பூஜை திரவியங்களின் அந்த மணம் குணம் காரணமாக வாய் எச்சில் ஊறுதலும் கூட கண்டிப்பாக விலக்கப்பட வேண்டியவைகள். எனவேதான் பூஜை திரவியங்களை நாக்கு மூக்கு இவற்றிலிருந்து எல்லாம் வெகு தூரத்தில் தள்ளி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு முடிந்த அளவு மூக்கு நாக்கு இவற்றை நல்ல சுத்தமான வஸ்திரத்தினால் மறைத்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக பூஜைக்குரிய மலர் பறிக்கும் நேரத்தில் என்றெல்லாம் விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன.
இங்கே இந்த புராணத்திலே பார்க்கின்றோம், பட்டத்து ராணி எடுத்து முகர்ந்து பார்த்தது திருப்புஷ்ப மண்டபத்தில் கீழே விழுந்து கிடந்த புஷ்பம்தான். என்றாலும் கூட பூஜைக்கு என சங்கல்பித்து எடுக்கப்பட்ட புஷ்பம் அது. அப்படி பூஜைக்கு என்று சங்கல்பித்து எடுக்கப்பட்ட புஷ்பம் அது தற்செயலாக வழுவி கீழே விழுந்து கிடக்கும் நிலையிலும் கூட அது பூஜை பொருள்தான் என்பது பூஜை திரவிய மகிமையை பேணுகின்ற வழி ஆகும். பெருமானுக்கு பூஜை செய்து கழித்த பத்திர புஷ்பங்களாகிய நிர்மாலியங்களை மிதிக்கக்கூடாது போன்ற வரைமுறைகள் இருப்பது போன்ற ஒரு நெறிதான், ஒரு விதிதான். அது பூஜைக்கு சங்கல்பித்து எடுத்த புஷ்பம் அது கீழே விழுந்தாலும் அது பூஜைக்குரிய புஷ்பம் என்று கருதுகின்ற அந்த உயர்ந்த நெறி. எனவே தற்செயலாக நழுவி கிடந்தாலும் அவற்றை கூட ரசனை உணர்வு கொண்டு முகர்ந்து பார்த்தல் என்பது பழுதுதான். இந்த கருத்து இங்கே செருத்துணை நாயனார் புராணம் மற்றும் கழற்சிங்க நாயனார் புராணத்திலே மிக வலியுறுத்தப்படுகின்றது. இதனுடைய முக்கியத்துவம், அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை சொல்வதற்காகவே இந்த திருப்புராணங்கள் அமைந்திருக்கின்றன. திருப்புஷ்ப மண்டபத்தில் கீழே கிடந்த புஷ்பம் என்றாலும் கூட அது சிவபெருமானின் திருமுடியில் சாற்றுவதற்கு என்று கொண்டு வரப்பட்ட மலர் அல்லவா என்று செருத்துணை நாயனார் கொண்டிருந்த பேர் உணர்வே இவ்வா இவ்வாறான செயலை அவர் செய்வதற்கு காரணமாக அமைந்தது. எனவேதான் பரமர் செய்ய சடைமுடியில் ஏறும் மலர் மோந்த மூக்கை தடிவேன் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை குறிப்பிட்டு அருளுகின்றார். சிவ திரவிய மகிமை பேணுதலில் இத்தகைய பயிற்சி என்பது அது பல காலம் தவமிருந்து பல காலம் ஏன் பல ஜென்மங்களில் இவ்வாறான தவம் புரிந்து வந்த பேர் அன்பு காரணமாக வந்த தனித்துவமான பண்பு. இது பண்புகளுக்கெல்லாம் தலைமையானது. எனவேதான் தெய்வ சேக்கிழார் பெருமான் தலைமை தனித்தொண்டர் என்று செருத்துணை நாயனாரை விதந்து போற்றி பாடுகின்றார். ஆறாவது திருப்பாடல். அடுத்த திருத்தொண்டு உலகறியச் செய்த அடல் ஏறு அனையவர் தாம் தொடுத்த தாம மலர் இதழி முடியார் அடிமை தொண்டு கடல் உடுத்த உலகினில் நிகழச் செய்து உய்யச் செய்ய பொன் மன்றுள் எடுத்த பாத நிழல் அடைந்தே இரவா இன்பம் எய்தினார். சிவத்திருத்தொண்டினை உலகம் அறியும்படி செய்த வலிமை பொருந்திய ஆண் சிங்கம் போன்ற செருத்துணை அன்பர் அவருடைய திருத்தொண்டு, சிவபெருமானது அடிமை திருத்தொண்டு, அது கடல் சூழ்ந்த உலகத்தில் நிகழ்ந்து விளங்கும்படி, இந்த உலக உயிர்களெல்லாம் உய்யும்படி செருத்துணை நாயனார் செம்பொன் அம்பலத்தில் எடுத்த திருவடியின் நிழலில் இறைவனாரது அந்த குஞ்சித பாதத்தின் நிழலில் சேர்ந்து என்றும் இரவாத இன்பத்தினை அடைந்து இருக்கின்றார். என்றும் இரவாத இன்பம் அது முக்தி இன்பம் ஆகும்.
பெருமான் செருத்துணை நாயனாரை இவ்வாறு முக்தியிலே சேர்த்து என்றும் இரவாத இன்பத்தை கொடுத்து வருகின்றார். இனி ஏழாவது மற்றும் நிறைவு திருப்பாடல். செங்கண் விடையார் திருமுன்றில் விழுந்த திருப்பள்ளித்தாம் அங்கண் எடுத்து மோந்த அதற்கு அரசுரிமை பெருந்தேவி துங்க மணிமூக்கு அறிந்த செருத்துணையார் தூய கழல் இறைஞ்சி எங்கு நிகழ்ந்த புகழ்த்துணையார் உரிமை அடிமை எடுத்து உரைப்பாம். செருத்துணை நாயனாரது தூய்மையுடைய திருவடிகளை வணங்கி அதன் துணை கொண்டு இனி எங்கும் விளங்கிய புகழ்த்துணை நாயனாரது அடிமை திறத்தின் செயலை எடுத்துச் சொல்லப் புகுகின்றோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி செருத்துணை நாயனார் புராணத்தை நிறைவு செய்து இனி புகழ்த்துணை நாயனார் திருப்புராணத்தை ஆரம்பிக்க இருக்கின்றார். நாமும் செருத்துணை நாயனார் திருவடிகளை பணிந்து வணங்கி தொடர்ந்து புகழ்த்துணை நாயனார் திருப்புராணத்தை சிந்திப்போம். எம்பிரான் செருத்துணை நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.